தெரியல. டாக்டர் மொத்தமே வந்த பிறகு தான் டாக்டர் வந்து மொத்த ரிசல்ட் வரட்டுமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் செவ்வாய்க்கிழமை போகணும். செவ்வாய்க்கிழமை போயிட்டாக்கா மீதி ரிசல்ட் எல்லாம் வந்த பிறகு தான் பார்க்கணும். அம்மா காலையிலிருந்து இங்கே மழை அடிச்சிட்டு தான் இருக்கு. தூறல் தூறல் எல்லாம். அப்படியா? எங்க கூட காலையில இருந்து செம மழைப்பா வந்துட்டே இருக்கு. செவ்வாய்க்கிழமை போனாதான் தெரியும் என்ன சொல்றாங்க. பேத்தியே தாயே ஏன் மகனென வந்தாய். என்ன செய்யறது, வாழ்க்கையே ஒரு கஷ்டமா போயிட்டு இருக்கு. ஒன்றும் புரியவில்லை. நீங்க எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? இந்த பிளவுஸ்க்கு ஒரு நூல் கூட. ஹாய் அக்கா, காலை வணக்கம். காலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஒரு நாளைக்கு அது நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, கவலைப்படாதீர்கள். அப்படின்னு தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. எங்க கஷ்டத்து மேல கஷ்டம் வந்துனே தான் இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துனே இருக்குது. என்ன செய்யறதுனே தெரியல. இந்த 4 மாசமா விடாத கஷ்டம் வந்துன்னு தான் இருக்குது. கஷ்டம் வந்தா கூட சமாளிச்சுக்கலாம், உடம்பு நல்லா இருந்தா. இந்த உடம்பு தான் ரொம்ப பிரச்சனை பண்ணுது. என்ன செய்யறதுன்னே தெரியலப்பா. கஷ்டம் இருந்தா கூட சமாளிச்சுக்கலாம். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. என்ன அக்கா என்னன்னு தெரியல. மழை வர என்னன்னு தெரியல. மழை வர்றதுனால நெட்வொர்க் கம்மியா இருக்கு, நெட்டே கிடைக்க மாட்டேங்குது.
நூலே செட் ஆகலை. வெறும் என்ன செய்யறதுன்னு தெரியல. நானே உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டலுக்கு கையுமா திரிஞ்சிட்டு இருக்கேன். ஏன்பா கொஞ்சமான மனசாட்சி இல்லையாப்பா? ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா. நேற்று காலையில் ஒரு 2 இட்லி சாப்பிட்டேன். போயிட்டு ஐயோ சாமி ரொம்ப டயர்டாயிடுச்சு எனக்கு. ப்ளட் டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு காலையில் 9 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் சாப்பிட கூட முடியாமல் அந்த டெஸ்ட்டுக்கெல்லாம் திரிஞ்சு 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 டயர்டாயிடுச்சு ரொம்ப. அப்புறமா அது லாஸ்ட்டாக வந்து அந்த ஈசி ஏதோ ஸ்கேன் காமிச்சினே, அது இசிடியோ என்னவோ தெரியல, எனக்கு பேர் கூட வரல. அது எடுத்துகிட்டு பிறகு தான் கொஞ்ச நேரம் உக்காந்தேன். அது வரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. அப்போ தான் கொஞ்ச நேரம் உக்காந்தனே. அது வரைக்கும் திரிஞ்சு திரிஞ்சுதே சாப்பிட சாப்பிடாத டயர்டாகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வந்தேன். நீங்கள் என்னன்னாக்கா இந்த மாதிரி பேசுகிறீங்க. நேரில் இருந்து பார்த்தா தான் தெரியும் அவங்கவுங்க படுற கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு தெரியுதுங்களா? சும்மா வீடியோவில் மட்டும் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு பேசாதீங்க. எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு எப்படி எப்படியெல்லாம் வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. ஏதோ மனசு திருப்திக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறதுனால தான் இந்த வீடியோவே போடுறோம். இப்போ உங்ககிட்ட பேசுறதுனால அதெல்லாம் மறந்துடுறோம், அந்த கவலையெல்லாம் மறந்துடுறோம். கொஞ்சம் சிரித்து ஃப்ரீயாக பேசுகிறோம். அதனால தான். நீங்கள் என்னன்னாக்கா இந்த மாதிரி பேசுகிறீங்களே எப்படி சொல்லுங்கள்.